இந்த பதிவில் நம்ம சரி முதல்ல இந்த சனீஸ்வர பகவான் யார்? சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன், மந்தக்காரகன். இந்த சனீஸ்வர பகவான் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். முதல்ல சூரிய பகவானுக்கும் அவரோட துணைவியார் சந்தியா, அதுதான் சந்தியா வந்தனம்னு சொல்கிறது சந்தியா. அவங்க வந்து ஒரு நாள் உஷ்ணம் தாங்க முடியாமல் சூரிய பகவானை விட்டு விலகணும்னு நினைக்கிறார். முடியுமா? முடியாதோனோ. அதனால தன்னோட ஆற்றலால் ஒரு உருவத்தை உண்டாக்கி அந்த உருவத்தை, அதாவது நிழல்னு சொல்லுவாங்களோன்னு நிழல் உருவத்தை சூரிய பகவானோட வாழறதுக்கு அனுப்புகிறார். அதனால தான் சாயா, சாயான்னா இருள், நிழல், பிரதிபிம்பம். அந்த வகையில் இந்த சாயாதேவி சூரிய பகவானோட குடும்பம் நடத்துகிறா. சந்தியாதேவி நேர பூலோகத்தை வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சுடுறா. இந்த சாயாதேவி மூலமாக இந்த சனீஸ்வர பகவான் பிறக்கிறார். இந்த சனீஸ்வர பகவான் சாயாதேவிக்கு பிறந்தவர் அப்படிங்கிறதுனால கருப்பாக இருக்கார். நிழலோனோ கருப்பாக இருக்கார், கருமை. சூரியனுக்கு சந்தேகம் வந்துடுறது, என்னடா அது நம்ம பல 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 பலன்னு ஜம்முன்னு இருக்கோம், தக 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 தகன்னு இருக்கோம், நம்மளோட பையன் என்ன இப்படி கருப்பாக இருக்கானே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சாயாதேவி உண்மையை சொல்கிறா, இந்த மாதிரின்னு கோவம் வந்துடுறது. அதனால் இந்த சனீஸ்வர பகவானை விரட்டி விட்டுறார், நீ என் கண் முன்னாலேயே முழிக்கப்படாது போ அப்படின்னு. சனீஸ்வர பகவான் குழந்தையிலேருந்து ஆற்றல் மிக்கவர், ஏன்னா சிவபெருமானோட அருளால் பிறந்தவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சிவபெருமானை தொழுது பெரிய ஆற்றலோடு வரார் தவம் பண்ணி. அந்த மாதிரி வரும்போது சூரிய பகவானுக்கு சிவபெருமான் எல்லா உண்மையும் சொல்கிறார். இந்த மாதிரி இந்த சனீஸ்வர பகவான் என்னோட அம்சம்ப்பா, என்னோட வேலைகளை அவர் செய்யறதுக்காக தான் வந்திருக்கார், உனக்கு ஜனிச்சிருக்கார், அதனால் இந்த குழந்தைய என்னை வெறுக்கக்கூடாது அப்படின்னு உண்மையை சொன்னோன்னு குழந்தைய அரவணைக்கிறார் சூரிய பகவான். இருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு சூரிய பகவான் மேலே ஒரு கோபம்தான், என்ன நம்மளை விரட்டி விட்டாருன்னு. அதுக்கப்புறம் யோசிக்கிறார், நம் அவர் விரட்டினதுனால தானே இந்த தவம் பண்ண முடிஞ்சது, ஒரு பெரிய பதவி கிடைச்சது, யாருக்குமே கிடைக்காத இந்த ஈஸ்வர பட்டம் இந்த சனீஸ்வர பகவானுக்கு கிடைச்சது. சனீஸ்வரன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வெறும் சனி, சனினாலே எல்லாருக்கும் பயம், கிளி ஐயோ அப்படின்னு. ஈஸ்வர பட்டம் வாங்கி சனீஸ்வரன் அப்படின்றதுனா ஆனதுனால இந்த சனீஸ்வர பகவான் நல்லது தான் பண்ணுவார், கவலையே பட வேணாம், யாருமே கவலைப்பட வேணாம். ஏழரை சனி அப்படின்னாலே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரையில் எல்லாமே மேக்சிமம் நல்லது தான் பண்ணுவார், சில பாடங்களை கொடுப்பார், அவ்வளோதான். அதே சமயம் ஆயுள்காரகன் அப்படிங்கிறதுனால ஆயுள் விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த சனீஸ்வர பகவானை தொழணும். சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ண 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 நம்மளோட ஆயுள் விருத்தி அடையும். சரி, ஆயுள் விருத்தி அடைஞ்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐசியூவில் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவர் அட்மிட் ஆகியிருப்பார், இன்றைக்கோ நாளைக்கோங்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அவர் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? டாக்டர் என்னை எப்படியாவது காப்பாற்றிடுங்கோ. கரெக்டாக எல்லாருமே டாக்டர் என்னை எப்படியாவது காப்பாற்றிடுங்கோ அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம வாழணும். வாழணும் அப்படிங்கிறத விட நிறைய பேருக்கு நாம் வாழ்ந்து உதவிகளை செய்யணும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உழைக்கிற ஒரு வர்க்கம், உழைக்கிற வாழெல்லாம் கண்டால் ரொம்ப பிடிக்கும். அத்தனை பேருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை யார் தொழுது உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் அனுகிரகம் தான் பண்ணுவார். அஷ்டமஸ்தானம் அர்த்தாஷ்டமம்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏழாம் இடத்துல வந்தால் சசயோகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் எங்கே வரணும்? மகரத்தில், கும்பத்தில், துலாத்தில் வந்தால் தான் இந்த சசயோகம் சில பேருக்கு வேலை செய்யும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில பாடங்களை கொடுப்பார். டேய் கவனமாக இருடா அப்படின்னு. அதை மாதிரி இருந்தாலே போதும். இந்த சனீஸ்வர பகவான் கதையை வந்து யாரெல்லாம் கேட்குறாலோ அவளுக்கெல்லாம் ஆயுள் விருத்தி அடையும். ரொம்ப அற்புதமான பலன்கள். அதேமாரி சனீஸ்வர பகவானால் யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நள தமயந்தி கதையை படிங்கோ, ரொம்ப விசேஷம். இந்த நள தமயந்தி கதை படிக்கிறது சனீஸ்வர பகவானோட அருளை கொடுக்கும். அதேமாரி சனி பகவானின் பரிபூரணமான அருள் பெறணும் அப்படின்னா சாதாரணமாக எல்லாருமே டக்குன்னு சொல்லக்கூடியது என்ன? திருநள்ளார். திருநள்ளாறு போங்கோ, தர்பாரண்யேஸ்வரரை பாருங்கோ, வழிபாடு பண்ணுங்கோ, சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்கோன்னு. அதை அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இன்னொரு கோவில் இருக்குது, அது நிறையா பேருக்கு தெரியாது. நன்னிலம் அருகே மாயவரத்துலேருந்தும் வரலாம், அதாவது மயிலாடுதுறைன்னு சொல்கிறோம் பாருங்க, மயிலாடுதுறையிலேருந்து வரலாம், கும்பகோணத்துலேருந்தும் வரலாம், நாகப்பட்டினத்துலேருந்து வரலாம், திருவாரூர்லேருந்தும் வரலாம். இந்த நன்னிலம் கிட்டக்க திருப்புகழூர்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த திருப்புகழூரில் அக்னீஸ்வரர் சுவாமி, அம்பாள் கருந்தார் குழலி. இந்த அம்பாளுக்கு திருமணமாகாதவர்கள் போய் வெள்ளப்புடவை சாத்தினா ரொம்ப விசேஷம். அதே சமயம் பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தனியாக இருப்பார். கூடவே யார் இருப்பார் தெரியுமா? நலன். இந்த மாதிரி ஒரு சன்னதி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்கோ. போயிட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. அங்கே கூடவே நலன் இருப்பார், நலனையும் வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சந்திரா, அதாவது இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை அப்படின்லாம் கவலைப்பட வேணாம். களத்திர கண்டக சனி, களத்திர சனி கவலையே விட வேணாம். எங்கே இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லை, நம்ம நல்லதே நினைக்கணும், சரியா? அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மகரத்தில் ஆட்சி அப்படின்னாலும் பெரிய அளவில் நன்மைகளை யாருக்குமே கொடுக்கல, சில பேர் கொடுத்துறார். அதே வகையில் இப்போ அவர் வந்து கும்பராசியில் வந்து ஆட்சி அமைச்சு நிறைய நன்மைகளை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். ஏன்னா ஒரு சமயம் இந்த சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம்னு வச்சா கூட இப்படி ஒரு முப்பது வருஷம் ஆகும் அவர் ஒரு இதை முடிக்கிறதுக்கு, பன்னெண்டு கட்டத்தையும் முடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆகும். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சந்திர பகவானின் நட்சத்திரமாகிய ரோகிணி நட்சத்திரம் அங்கே வரார். அவருக்கு என்ன ஆக்ஞை அப்படின்னா, அதாவது சனீஸ்வர பகவானுக்கே என்ன ஆக்ஞை சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அந்த ச ரோகிணி நட்சத்திரத்தை பிளந்து இந்த சனி பகவான் போகணும். ஒரு நட்சத்திரத்தை பிளந்தா என்ன நிலைமை ஆகும் சொல்லுங்க? ஒரு கிரகம், பெரிய கிரகம் ஒரு நட்சத்திரத்தை பிளந்து வந்ததுன்னா என்ன ஆகும்? உலகம் ஒன்றுமே பண்ண முடியாது. உலகத்துக்கு பூமிக்கு ரொம்ப கெடுதல். அப்படிதான் அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஆக்ஞை. அவர் வந்து அப்படியே ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளே போக போறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நாரதர் தசரதர்கிட்ட போய் சொல்றார். ஏன்னா தசரதர் மகா சக்கரவர்த்தி, பலசாலி, யாரோட வேணாலும் போரிட போவார். அந்த வகையில் அவர் வந்து ரதத்தை எடுத்துன்னு கிளம்பிட்டார். யாரோட போ போரிடுறதுக்கு? சனீஸ்வர பகவானோட போரா போராட்டம் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டார். யாராக இருந்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நியாயத்துக்காக. ஏன்னா உலகம் அழியக்கூடாது, பூலோகம் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ரதம் ஏறி சண்டைக்கு போகிறார். சனீஸ்வர பகவானுக்கு ஒரே ஆச்சரியம், அட நம்மகிட்டே ஒருத்தன் வந்து அடிதடிக்கு வரானே பரவாயில்லையே அப்படின்ட்டு கோபப்படலை, சந்தோஷப்படுறார். நம்மளை எதிர்க்கிறதுக்கும் ஒரு ஆள் இருக்கானே அப்படின்னு சனீஸ்வர பகவான் வரார். உடனே சண்டையை ஆரம்பிக்க வரார் தசரதன். அப்போ சொல்கிறார், எப்பா நீ வந்ததே பெரிய சந்தோஷமாக இருக்குது, அதுவும் பூலோகம் நன்னா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்காக நீ வர, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறார். உடனே சனீஸ்வர பகவானோட ஆற்றலை தெரிஞ்சுட்டு அவர் எல்லா அஸ்திரத்தையும் கீழே வச்சுட்டு சனீஸ்வர பகவானை தொடரார். அருமையான ஸ்லோகம், அருமையான ஸ்லோகம். அதை உங்களுக்கு தனியாக ஒரு பதிவில் நான் உங்களுக்கு ஸ்லோகத்தை தனியாக போடுறேன். அந்த ஸ்லோகத்தை அழகாக சொல்கிறார் தசரதன். அப்படியே டக்கு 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 டக்குன்னு சொல்கிறார். சொல்லோன்னே சனீஸ்வர பகவானுக்கு மனம் குளிர்ந்துருது. பா தசரதா, உனக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லு, ஏதாவது ஒரு வரம் கேளு அப்படின்னு. எப்பா ரெண்டே ரெண்டு தான். என்ன? இந்த ரோகிணி நட்சத்திரத்தை நீ பழக்கக்கூடாது, சுற்றி வேணா போ. ஏன் உடச்சிட்டு போகிற? ரோகிணியை சுற்றிட்டு போ, உனக்கு ஆக்கியம் அதானே, ரோகிணியை தாண்டி தானே போகணும் நீ. ரோ ரோகிணி நட்சத்திரத்தை சுற்றிட்டு போ, உடைக்காத. அதேமாரி இந்த ஸ்லோகத்தை சொல்லி இல்லை இந்த ஸ்லோகத்தை கேட்குறவங்க ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி எதா இருந்தாலுமே பாதிப்புகள் குறையணும். நல்ல கவனிங்க, குறையணும், மறையணும் கிடையாது. ஏன்னா மறையாது, அவாவா கர்மாவை அவாவா அனுபவிக்கணும். அதுதான் சாஸ்திரம், அதான் தர்மம். அந்த வகையில் இந்த ஸ்லோகத்தை யாரெல்லாம் கேட்குறாளோ, யாரெல்லாம் சொல்கிறாளோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீ அனுங்கியம் பண்ணணும், ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது. தலைக்கு வந்தது தலைப்பாகவோட போச்சுங்கிற மாதிரி நீ பண்ணிடணும்.
அப்படிங்கிறார், வேண்டிக்கிறார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு மனமுவந்து கொடுக்குறார் சனீஸ்வர பகவான். அதனால தான் சொல்கிறாங்க, சனியை போல் கொடுப்பவன் இல்லை. அவன் அவ்வளவு தருவார் அவர் சனீஸ்வர பகவான். சனி பகவானை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். சனி பகவான் எங்கே இருந்தாலும் கவலைப்பட வேணாம். நீங்கள் நல்லது மட்டும் பண்ணால் போகிறோம், உழைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார். இந்த sani peyarchi அப்படிங்கும்போது இந்த sani peyarchi அன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு எல்லா சுவாமியும் வழிபாடு பண்ணிட்டு நவகிரகத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். எல் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாளேன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அது ஒரு தானியமாச்சே, தானியம் வந்து பொரியலாமா கூடாதே அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. யார் யாருக்கு எந்தெந்த பிரீத்தியோ அதை பண்ணாதான் விசேஷம். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எள் ரொம்ப பிரீத்தி. ஏன்னா இந்த எள் தான் நேர பித்ருக்கள் போகும். அதுக்காக தான் தர்ப்பணத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை தர்ப்பணம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எள்ளும் ஜலமும் தண்ணி, எள்ளும் தண்ணியும் கொடுக்க கொடுக்க தான் போகும். அந்த வகையில் எள்ளு வந்து ரொம்ப வசதி. அந்த இதில் கருப்பு துணியில் முடிச்சு போட்டு நல்லெண்ணெய், நாட் நெய் இதெல்லாம் நல்லெண்ணெய் விட்டு எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நீலம் தான் ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவானுக்கு ஆயுள்காரகன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த குண்டான விளக்கம் சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளோட ஆயுளை நிர்மாணம் பண்ணுறதே இந்த சனீஸ்வர பகவான் தான். சனீஸ்வர பகவான் காலுக்கு அதிபதி. கால் எதுக்கு? உழைச்சா தான் காலுக்கே பலம். உழைக்கணும், அதுதான் காலில் கொண்டு வச்சார். அதுக்காக தான் எங்கேயாவது நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, சாப்பிட்டுட்டு முடித்தாலும் சரி, காலை கரெக்டாக அலம்பணும். பின்காலை கூட அழகாக அலம்பணும். குதிகால்னு சொல்லுவாங்களோ நம்ம பின்கால், அதையும் அலம்பணும். அப்போ தான் சனியால் வரக்கூடிய ஒரு கெடுபலன்கள் குறையும். அடுத்தபடியே இந்த சனீஸ்வர பகவானுக்கு மந்தக்காரகன்னு ஒரு பேர். மந்தம்னா என்ன? ஸ்லோ. எப்படி? சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன், சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களும் சுற்றின்னு இருக்கு. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் ரொம்ப தூரமாக இருக்கார். சூரிய பகவானை விட்டு விலகி இருக்கார் ரொம்ப தூரம். அதனால தான் எதிரின்னு சொல்கிறோம். ரொம்ப தூரம் இருக்கார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருக்கார். மெதுவாக நடந்துட்டு இருப்பார். இதுக்கு ஒரு சரித்திர கதை, புராண கதை என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு புராண கதை என்ன அப்படின்னா, ராவணனுக்கு குழந்தை பிறக்க போகிறது. ஆனால் அந்த குழந்தை ஒரு நல்ல நாளில் பிறந்தா அழிவே கிடையாது அப்படின்னு சுக்கராச்சாரியார் சொல்கிறார், அசுரகுரு. ஏன்னா அசுரர்களுக்கெல்லாம் குரு அவர் தானே, சுக்கராச்சாரியார் சொல்கிறார். இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டோன்னே, இந்த ஒன்பது கிரகங்களும் பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் ஒரே இடத்துல இருந்தால் அந்த குழந்தைக்கு அழிவே கிடையாது. How it is possible? எப்படி முடியும்? ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கேயோ இருக்குது, எல்லா கிரகங்களும் எங்கே வரும்? ஏன்னா சூரிய பகவானை சுற்றி நீள்வட்ட பாதையில் எல்லா கிரகங்களும் சுற்றிட்டு இருக்கு, தள்ளி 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 புதன் சுக்கிரன் இப்படி செவ்வாய் இப்படி போயின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி எல்லா கிரகங்களும் பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் உட்கார முடியும் சொல்லுங்கோ? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, உட்காரணும் அவ்வளோதான்ட்டு நேர போகிற ஒம்பது கிரகங்களையும் பிடிச்சி இழுத்துன்னு வந்துடுறார் ராவணன். ஏன்னா ராவணன் மகா பராக்கிரமசாலியாச்சே. அந்த ஒம்பது பேரையும் இழுத்துன்னு வந்து அந்த பதினோராம் இடத்துல உட்கார வச்சிடுறார். நெல்லு, நான் சொல்கிற வரைக்கும் இங்கேயே நிற்கணும், வெளியில் வந்தல் ஒரே குத்து, அவ்வளோதான் அப்படிங்கிறார். எல்லாம் பயந்து போய் ஒம்பது பேரும் ஒரே கட்டத்தில் இருக்கா. எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அசுர குழந்தை பிறந்ததுன்னா, அழிவில்லாத ஒரு அசுர குழந்தை பிறந்ததுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். அதனால எல்லாரும் வந்து திகைச்சு போகிறா. சுக்கராச்சாரியார் அங்கே தான் இருக்கார். ஏன்னா அவர் தானே சுக்கிரன், அவரும் அந்த ஒம்பது கிரகங்களோட இருக்கார். அப்போ சுக்கராச்சாரியார்ட்ட கேட்குறேன், என்ன இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கலாமான்னு. சரி, இதுக்கெல்லாம் ஒரே வழி என்னென்னா, நம்ம யாரும் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டோம். ஆயுள்காரகன், ஆயுளை நிர்மாணம் பண்ணுறவன் யார்? சனீஸ்வர பகவான். இந்த சனி பகவான் அப்படியே நைஸாக அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு போய் உட்காரட்டும். பன்னிரெண்டாம் இடம் துர்ஸ்தானம், ஆறு எட்டு பன்னெண்டு. அந்த பன்னெண்டு ரொம்ப டேஞ்சர். என்ன, இந்த ஆயுள்காரகன் போய் அங்கே உட்காந்தான்னு வச்சுக்கோங்க, சூப்பர். அதனால் இதை சொல்கிறார் சுக்கராச்சாரியார், இதுக்கு ஒரே ரெமெடி இதுதான். இந்த சனீஸ்வர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ரொம்ப விசேஷம். நம்ம எட்டு பேரும் இங்கே இருக்கோம், ஒன்பதாவது ஆள் அங்கே போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அந்த குழந்தை பராக்கிரமசாலியாக இருப்பான், ஆனால் அழிவு உண்டு. உடனே என்ன பண்ணுறார் சனீஸ்வர பகவான்? காலை தூக்கி பன்னிரெண்டாம் இடத்துல வைக்கிறார். இதுதான் அதிசாரம். அதிசாரத்துக்கு விளக்கம் கிடைச்சதா உங்களுக்கு? வக்ரம் விளக்கம் சொல்லிட்டேன், அதிசாரத்துக்கு விளக்கம் கிடைச்சதா? காலை தூக்கி முன்னாடி வச்சுட்டார் பன்னிரெண்டாம் இடத்துல. வச்ச உடனே இந்திரஜித்து பிறக்கிறான், ராவணோட பையன். ராவணனுக்கு சந்தோஷம், ஏன்னா பதினோரு பதினோராம் இடத்துல இந்த ஒம்பது கிரகங்களும் இருக்கேன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். எல்லாருக்கும் இது பண்ணுறான், சந்தோஷமாக இருக்கான். அப்போ கட்டத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார், துர்ஸ்தானம். உடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி சனி வந்து பன்னிரெண்டாம் இடம் வந்துட்டான், அதனால் உன் குழந்தைக்கு வந்து பராக்கிரமம் உண்டு, வீரம் உண்டு, தீரம் உண்டு, எல்லாம் உண்டு, ஆனால் அழிவு உண்டு அப்படின்றாங்க ஜோசியர்கள். கோபம் வந்துடுறது ராவணனுக்கு. உடனே என்ன பண்ணுறான், தன்னோட கதாயுதத்தை எடுத்து, வேற என்ன பண்ணுறது, குழந்தை பிறந்துடுது, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. கோபத்தை எங்கே காமிக்கிறது? சனீஸ்வர பகவானோட காலில் ஒரு அடி அடிக்கிறார். நீ இந்த காலை வச்சு தானே அங்கே வந்த, இந்தா அப்படின்னு காலை உடச்சிரு. இது புராண கதை. அதுலேருந்து இந்த நொண்டி நொண்டி நடக்கிறார் அப்படின்னு ஒரு கதை புராணத்தில். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவானுக்கு மந்தக்காரகன்னு ஒரு பேர். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் வந்து அர்த்தாஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, அஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே நம்ம வந்து மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணினாலே இந்த சனீஸ்வர பகவானோட அருள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் குவியணும் அப்படின்னா முதல்ல சொன்ன அந்த எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அடுத்தது மாற்றுத்திறனாளியாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நம்ம செய்ய செய்ய சனீஸ்வர பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் சனீஸ்வர பகவானோட அருள் கிடைக்கணும். முதன் முதலாக விநாயகர் பெருமானோட அருள் இருக்கணும். அதே சமயம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கடைக்கண் பார்வையால் நிறைய நன்மைகளை கொடுக்கணும். ஏன்னா டைரெக்டாக பார்க்கக்கூடாது, அவர் பார்த்தாருன்னா அவ்வளோதான். அதனால் கடைக்கண் பார்வையால் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.